கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் Vanchinathan சார். வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் விவகாரம் மசோதா தொடர்பான வழக்குல குடியரசுத் தலைவர் கேட்ட அந்த 14 கேள்விகளுக்கு வந்து உச்சநீதிமன்றம் இன்றைய தினம் பதில் அளிச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா இதுல பல தீர்ப்புகள் வழங்கக்கூடிய செயல் மாதிரியான பேச்சு கருத்துக்கள் இருப்பதாக கூட நம்ம அறிய முடிகிறது. இது tamilnadu அரசு போட்ட அந்த வழக்காக இருந்தாலும் இந்திய ஒன்றியத்துக்கே இந்த வழக்கு தான் ஒரு முன்னோடி வழக்காக இருக்க மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் நமக்கு. நீங்க அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க சார்?
உச்சநீதிமன்ற தீர்ப்பு அரசியல் சட்டத்திற்கு செய்யப்பட்ட துரோகம். இது தீர்ப்பு கிடையாது, ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸுக்கு ஆன்சர் பண்ணியிருக்காங்க.
ஓகே
குடியரசுத் தலைவர் 14 கேள்விகள் கேட்டிருக்கிறார். அதற்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் ரெண்டு பகுதி, ஒன்று ஒரு அறிவுரை சொல்கிறது மட்டும் அப்படின்றதும் இல்லாமல் அதை தாண்டி இவர்கள் ஒரு நீதிமன்ற தீர்ப்பு போல இதை பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் ஒரு சிக்கலான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன்.
ஓகே
ஏற்கனவே ஆளுநரின் அதிகாரம் தொடர்பாக 2 நீதிபதிகள் மிக தெளிவாக விசாரித்து தெளிவான ஒரு தீர்ப்பை கடந்த ஏப்ரல் மாதம் கொடுத்தாங்க. நீதிபதிகள் திரு மகாதேவன் பர்திவாலா பெஞ்சில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்தாங்க. அது அரசியல் சட்ட கண்ணோட்டத்தின்படி வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் என்ன சொன்னாங்க? 2020லிருந்து tamilnadu அரசு சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய அத்தனை மசோதாக்களையும் கவர்னர் அப்படியே தூக்கி குப்பையில் போட்டார், எதுவுமே செய்யலை.
ஓகே
இப்போ ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு என்ன வழி? உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றம் கேட்குது, அப்பயும் அவங்க பதில் சொல்லலை, முறையான பதில் சொல்லாமல் நாங்கள் அப்படி தான் வச்சுருப்போம் அப்படின்னு சொன்னபோது நீதிமன்றம் இதையெல்லாம் பரிசீலித்து அரசியல் சட்டத்தை முழுவதுமாக ஆராய்ந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட ஆளுநர் அதிகாரம் தொடர்பான எல்லாத்தையும் பரிசீலித்து மிக தெளிவாக ஆளுநர் என்பவர் யார், சட்டப்பேரவை என்பது என்ன, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்கு தான் ஒரு முழு அதிகாரம். அந்த சட்டப்பேரவையிலிருந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அமைச்சரவை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அந்த அமைச்சரவையின் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்பட்டவர் அப்படின்றதா ஸ்கீம் ஆஃப் the constitution. நீங்களே சாதாரணமாக பாருங்க, ஒரு நாட்டில் யாருக்கு பவர் இருக்கணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவைக்கா, ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஒரு அதிகாரி போன்ற கவர்னருக்கா, ஆளுநருக்கா அப்படின்ற கேள்வி இருக்கா இல்லையா? இது இயல்பாகவே ஒரு அரசியல் சட்ட நாட்டில், ஜனநாயக நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளுக்கு தான் பவர் இருக்கும்.
ஓகே
இப்போ பாராளுமன்றத்துக்கு பவரா, குடியரசுத் தலைவருக்கு பவரா? பாராளுமன்றத்துக்கு தானே.
ஆமா.
குடியரசுத் தலைவராவது எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஆளுநரை யார் தேர்ந்தெடுக்கிறான்? யாராலும் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு எக்ஸாம் எழுதி கூட வரல. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்னால ஒரு எக்ஸாம் எழுதி வருவார். அப்படி இல்லாமல் இப்போ modi, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ்க்கு தெரிஞ்ச ஒரு ஆளை தூக்கி ஒரு பொறுப்பில் போடுறாங்க. அப்படி தான் பலரையும் நியமிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
சரிங்களா? இல கணேசன் போட்டாங்க, ஆமாம் போயிருக்காங்க.
tamilnaduலேயே 4-5 பேர் அது மாதிரி போயிருக்காங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் போட்டால் அவங்க கட்சிக்காரங்களை தான் பெரும்பாலும் போடுறாங்க, அவங்க சிந்தனையில் உள்ளவங்களை தான் போடுறாங்க. இப்போ அப்படி நியமிக்கப்பட்டவர்கள் ஒரு மாநிலத்தின் சட்டப்பேரவையை, மாநில அரசின் நிர்வாகத்தை முடக்கும் வகையில் ஒரு நபர் செயல்படுறாருன்னா அரசியல் சட்டம் அதை தான் சொல்லுதா? ஆர்டிஎல் 200 அதை தான் சொல்லுதா? 201 அதை தான் சொல்லுதா? கிடையவே கிடையாது. இப்போ அடிப்படையில் ஆளுநர் ஒரு சட்டத்தை, மசோதாவை ஆளுநருக்கு அனுப்புனா அவர் கையெழுத்து போடணும், இல்லை திருப்பி அனுப்பணும், இல்லை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பணும்.
ஓகே
அவ்வளோதான் வேலையை ஒழிய அவர் ஒரு போஸ்ட்மேன் வேலை, அது ஒரு அலங்கார பதவி தான். அதனால தான் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதுக்கு அப்படின்ற கேள்வி tamilnaduலேருந்து எழுப்பப்பட்டது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு அலங்கார பதவி என்று உச்சநீதிமன்றத்தால் பல முறை சொல்லப்பட்ட ஆளுநருக்கு ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு அதை சரியாக சொல்லி, ஆளுநர், குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ அதிகபட்சம் 3 மாதத்துக்குள்ளே 2 பேரும் ஒப்புதல் தரணும். அப்படி இல்லைன்னா நீதிமன்றம் இந்த வழக்கில் ஒப்புதல் கொடுக்குது. டீம்டு அவங்க செய்யலைன்னா, அது குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு செய்யலை என்றால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டீம்டு அப்ரூவல் என்பதை போல் அது மாறிடும் அப்படின்றதான் அவர்கள் சொன்னது.
okay sir.
ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் இவ்வளவு காலத்துக்குள்ள முடிவு பண்ணணும்னு சொன்னாங்க. இது என்ன தப்பு? இப்போ இந்த தீர்ப்பை அது சரியில்லை அப்படி அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருக்கு என்று ஒன்றிய அரசு கருதினால் அதில் ரிவ்யூ போடணும், சீராய்வு மனு போடணும், அல்லது வேற ஒரு வழக்கை கொண்டு வந்து 3 நீதிபதிகள் அமர்வு, 5 நீதிபதிகள் அமர்வுக்கு அந்த அரசியல் சட்ட பிரச்சனையை கொண்டு போய் அதிலே வாதங்கள் நடத்தி அதில் முடிவு பண்ணணும். இந்த 2 நீதிபதிகள் திரு மகாதேவன் பர்திவாலா அமர்வில் வழங்கியுள்ள அந்த தீர்ப்பு, அதில் சொல்லப்பட்டிருக்கிற ப்ரொப்போசிஷன், சட்ட நிலை என்பது சரியா என்பதை 3 ஜட்ஜோ 5 ஜட்ஜோ தான் முடிவு பண்ண முடியும். அது ரிவ்யூ அல்லது வேற ஒரு கேஸில் ரெஃபர் ஆகி தான் அப்படி போக முடியும். அப்படி இல்லாமல் குறுக்கு வழியில் ஒன்றிய அரசாங்கம் என்ன செய்கிறாங்க? இந்த தீர்ப்பு வந்தோடனையும் குடியரசுத் தலைவரை வைத்து, குடியரசுத் தலைவர் சொந்தமாக அதை கேட்க போகிறாங்க கிடையாது. இப்போ modi அரசாங்கம் தான் முடிவு பண்ணி ஒரு ரெஃபரன்ஸு 14 கேள்வி கேட்டு அனுப்புகிறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி இந்த சந்தேகம் இல்லையா? இப்போ இது வந்தோடனே இந்த தீர்ப்பை நேரடியாக நீங்கள் சொல்லுங்கள். தீர்ப்பை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக இந்த தீர்ப்பில் உள்ள அடிப்படை கூறுகளை அதை வந்து செல்லாததா ஆக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் 14 கேள்வி அனுப்புகிறாங்க. அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போதே tamilnadu அரசின் சார்பிலே, கேரள அரசின் சார்பிலே இந்த முயற்சி என்பது அரசியல் சட்டவிரோத முயற்சி, இந்த தீர்ப்பை செல்லாததாக ஆற்றுவதற்கு மறைமுகமாக முயற்சி பண்ணுறாங்க என்பதை உச்சநீதிமன்றத்திலே வாதமாக கேரள அரசின் சார்பிலே திரு கே கே வேணுகோபால் அவர்களும் tamilnadu அரசின் சார்பிலே ஆஜரான வழக்கறிஞர்கள் எல்லாரும் சொன்னாங்க. அப்போ அதை உச்சநீதிமன்றம் என்ன அப்போ பதில் சொன்னாங்கன்னா, நாங்கள் இது அப்பீல்லாம் கிடையாது, நாங்கள் அவங்க கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்ல போகிறோம், ஒரு அட்வைஸ் சொல்ல போகிறோம், அதோடு முடிச்சுக்கிட்டாங்க.
ஓகே
அப்படி ஒரு பதில் சொல்லியிருந்தால் பரவாயில்லை. ஆனால் தீர்ப்பை போல அந்த 2 நீதிபதிகளின் உத்தரவை ரத்து செய்யும் விதமாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதில் என்ன சொன்னாங்க, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. 3 மாதத்துக்குள்ளே ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்றதான் வந்து அதில் டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ஓகே
இப்போ அந்த கால வரையறை நிர்ணயம் செய்வதற்கு உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்று 5 நீதிபதிகள் சொல்லியிருக்கிறாங்க. இது எப்ப இருந்து அமலுக்கு வரும்ன்றது தெரியல. ஏற்கனவே நிர்ணயம் பண்ணது என்ன, இது ஒரு விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது, அப்படி இல்லாம தொடர்ந்து ஆளுநர் அப்படி செய்தால் உச்சநீதிமன்றமே இந்த சட்டம் ஆளுநர் கையெழுத்து போடுறதுக்கு போல உச்சநீதிமன்றமே அதை அப்ரூவ் பண்ணி இது சட்டமாயிருச்சு அப்படின்னு அந்த வழக்கில் சொன்னாங்க. அந்த அதிகாரமும் உச்சநீதிமன்றத்துக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆர்டிகல் 142 உச்சநீதிமன்றத்துக்கான சிறப்பு அதிகாரம் என்பது ஆளுநர் முடிவெடுக்கணும்னா உச்சநீதிமன்றமே முடிவெடுக்கின்ற சிறப்பு அதிகாரம். அந்த சிறப்பு அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ என்ன செய்யறது? ஆளுநர் வந்து ஒரு tamilnadu சட்டப்பேரவையால், கேரள சட்டப்பேரவையால் அல்லது மேற்கு வங்க சட்டப்பேரவையால் ஒரு சட்டத்தை உருவாக்கி அனுப்புகிறோம். ஒரு போதைப் பொருள் பழக்கம் தீவிரமாக இருக்குது, அதை ஒழிக்கணும்னு ஒரு சட்டம் உருவாக்கி அனுப்புகிறோம். இங்கே மத கலவரம் நிறைய இருக்குது, அந்த மத கலவரத்துக்கு தீவிரமாக தண்டிக்கணும் என்று ஒரு சட்டத்தை உருவாக்கி நம்ம புது ஆக்ட் ஒன்று கொண்டு போகிறோன்னு வைங்க. அதை ஒன்றிய அரசாங்கம் சொல்லி, RSS சொல்லி, ஆளுநர் RN Ravi கிடப்பில் போட்டால் என்ன சட்ட ரீதியான தீர்வு அப்படின்றது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? இப்போ சட்ட ரீதியாக இன்னைக்கு தீர்வே இல்லாமல் ஆகிட்டாங்க supreme court.
இல்லை, வழக்கு தொடுக்கலான்னு ஒரு கருத்து வருதுங்க சார்.
இல்லை, வழக்கு தொடுக்கலாம்னா எந்த சூழ்நிலையில் தொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரொலாங்டு, அன்எக்ஸ்பிளைன்டு, இன்டெஃபினைட், மிக நீண்ட காலமாக காரணமே சொல்ல முடியாமல் மிக நீண்ட காலத்துக்கு ஒரு சட்டம் கிடப்பில் போடப்பட்டிருந்தால் அதை வந்து பரிசீலிங்க அப்படின்னு வழக்கு வந்து போடலாம். அப்படி போட்டாலும் ஆளுநரோட அந்த முடிவை இவங்க கொஸ்டின் பண்ண முடியாது. வேணா ஒரு பரிந்துரை பண்ணலாம், இவ்வளோ நாளைக்குள்ள நீ சீக்கிரம் முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம் ஒழிய ஆளுநர்கிட்ட கெஞ்சலான்னு சொல்லுது supreme court.
ஓ
ஆளுநரை டைரக்ஷன் கொடுத்து நீ பண்ண இல்லைன்னா உச்சநீதிமன்றம் இதை பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது என்று ஆளுநருக்கு கீழாக உச்சநீதிமன்றத்தை தாழ்த்தி இருக்கிறது இந்த நீ 5 நீதிபதிகளின் இந்த ரெஃபரன்ஸ் ஆன்சர் அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன். இப்போ அவங்க உச்சநீதிமன்றத்தை சொல்கிறது தீர்ப்பில் காமெடி என்னன்னா, ஆளுநர் வந்து ரொம்ப காலம் காரணம் இல்லாமல் நீங்கள் வச்சுக்கிற கூடாது, ஆனால் அப்படி வச்சிருந்தா அதை கேட்டு நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு வரக்கூடாதுன்றார். அவர் வைக்கக்கூடாதான், சரி வைக்கிறாரு, இது பொலிட்டிக்கலாக தான் எல்லாம் நடக்குது.
Okay
இப்போ bjp க்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த மாநில அரசாக இருந்தாலும் இவங்க கையெழுத்து போட மாட்டாங்க, அந்த அரசியல் தான் நடக்குது. ஆனால் இதை கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராதிங்கன்றாங்க. குறிப்பாக அதாவது ஆளுநரோட டெசிஷன், பிரசிடெண்டோட டெசிஷன், இப்போ நாங்கள் இதை கிடப்பில் தான் போடுவோம்னு ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்காங்கல்ல, அந்த முடிவை உச்சநீதிமன்றத்தில் கேள்விக்குள்ளாக்கும் வகையில் எந்த மாநில அரசும் வழக்கு தொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ என்னதான் ரெமடி சொல்லணும்ல?
okay
இப்போ அரசியல் சட்டத்திலே கூட்டாட்சின்னு சொல்கிறாங்க, ஃபெடரல். உச்சநீதிமன்றத்தின் 13 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கேசவானந்த பாரதி வழக்கில் ஃபெடரலிசம், கூட்டாட்சி என்பது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுன்னு சொல்கிறாங்க. அதே போல் எஸ்ஆர் பொம்மை வழக்கில் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதை திரும்ப சொல்கிறாங்க. அப்படி சொன்ன ஒரு கான்செப்டை 5 நீதிபதிகள் ஃபெடரலிசத்துக்கு எதிராக தீர்ப்பு தர முடியுமா? என்ன ஒரு உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்கில் சொல்லியிருக்கு, சட்டப்படி நேரடியாக ஒருவர் ஒன்றை செய்ய முடியாத போது மறைமுகமாக அதை செய்வதற்கான அதிகாரம் அவருக்கு கிடையாது. இப்போ ஒரு ஸ்டேஷனில் ஒரு கான்ஸ்டபிள் ஒரு தப்பு பண்ணுறார், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எஸ்ஐக்கு அதிகாரம் கிடையாது, எஸ்பிக்கு அதிகாரம் இருக்கு. இப்போ எஸ்ஐ அதிகாரம் இல்லாத எஸ்ஐ நேரடியாக செய்யாமல் மறைமுகமான ஒரு வழியில் அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு வைங்க, அது செல்லுமானா செல்லாத சட்டப்படி. அதுபோல் பல்வேறு சட்டங்களில் இப்போ கலெக்டருக்கு ஒரு பவர் இருக்குது, கலெக்டருக்குரிய பவரை அவர் சட்டப்படி தான் அப்படி பயன்படுத்த முடியும்.
okay sir.
கலெக்டருக்குரிய பவரை தாசில்தார் பயன்படுத்த முடியுமா? தாசில்தாருக்கு பவரே இல்லாத போது மறைமுகமாக அதை செய்ய முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. இப்போ பட்டா கொடுக்குற அதிகாரம் தாசில்தாருக்கு இருக்குது, விஏஓ அதை செய்ய முடியுமா சொல்லுங்கள்? செய்ய முடியாது. இப்போ அடிப்படையில் சட்டப்பூர்வமாக நேரடியாக செய்ய முடியாத ஒன்றை மறைமுகமாகவும் செய்ய முடியாதுன்றதான் சட்டம் இதுவரையிலான தீர்ப்புகள். இப்போ உச்ச நீதிமன்றம் இதை அவங்க சொன்ன தீர்ப்பை அவங்களே மீறி இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். 2 நீதிபதிகளின் தீர்ப்பை அது கான்ஸ்டியூஷன் பெஞ்சாக கேஸ் here பண்ணும், லார்ஜர் பெஞ்சாக 3 நீதிபதிகள் ஹியர் பண்ணும். அப்படி இல்லாமல் மறைமுகமாக நேரடியாக அந்த தீர்ப்பை செல்லாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதோட அப்பீல் கிடையாதுங்க.
ஓகே.
மறைமுகமாக பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை வச்சு குடியரசுத் தலைவரிடம் வந்த ஒரு ஆலோசனையை பெற்று அந்த அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷனில் ஒரு விளக்கம் கொடுத்து இந்த தீர்ப்பை காலி பண்ணிட்டாங்க.
இப்போ இது ஒரு சிக்கலான ஒரு நிலைமை தான். இந்த சிக்கலான நிலைமையை உருவாக்குனது உச்சநீதிமன்றம்.
ஓகே.
இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? இன்னைக்கு அரசியல் சட்டத்தை நாங்கள் விளக்கம் கொண்டு யார் பவர்ஃபுல்லானால்னா கவர்னர் தான் பவர்ஃபுல்லானால்னு சொல்றாங்க. இதை ஏற்றுக்கிற முடியுமா சொல்லுங்க?
இல்ல, மாநில அரசு அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர்னு ஒரு கருத்தை வச்சிருக்காங்கல்ல.
உச்சநீதிமன்றம் பல வழக்குகளில் சொல்லியிருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொன்ன எல்லாத்தையும் இந்த ரெஃபரன்ஸ்ல மீறி இருக்காங்க. எப்படி மீறினாங்கன்றது தெரியல. இப்போ என்ன காரணம்னு நம்மளுக்கு புரியவே இல்லை. இனி இந்த தீர்ப்பின் வழியாக ஆளுநர் என்பவர் சூப்பர் பவர் உள்ள நபர்களாக மாறுவாங்க. மாநில அரசாங்கம் என்பது ஒன்றிய அரசின் காலனியாக மாற்றப்படும். ஒரு முனிசிபாலிட்டி அளவுக்கான பவர் தான் ஒரு மாநில அரசுக்கு மாநில சட்டப்பேரவை இருக்கும். பிறகுக்கு தேர்தல், பிறகுக்கு மக்களை வச்சு தேர்ந்தெடுக்கணும். 6.5 கோடி பேர் தேர்ந்தெடுத்து 234 எம்எல்ஏ முடிவு பண்ணி அமைச்சரவை மூலமா உங்களுக்கு ஒரு சட்டம் வருது. அதை ஒரு கவர்னர் உட்காந்து எதுவுமே பண்ண மாட்டாரு. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது, அவர் என்ன பண்ணார் நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொன்னால் இது ஜனநாயக நாடா, இது அரசியல் சட்ட நாடா, யாருக்கு அதிகாரம் இருக்குங்க? இதே குடியரசுத் தலைவருக்கு இப்படி உச்சநீதிமன்றம் சொன்னால் அவங்க ஏற்றுக்குருவாங்களா? பாராளுமன்றத்தில் அனுப்புற எந்த சட்டத்தையும் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடல, ஏற்றுக்குருவாங்களா? bjp ஏற்றுக்கிறோமா? modi ஏற்றுக்குருவாரா? ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கிறோமா? அப்புறம் மாநில அரசுக்கு மட்டும் இது எப்படி? இப்போ அடிப்படையில் இந்த நாட்டில் உள்ள அத்தனை இன்ஸ்டிடியூஷனும் காலியாகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை பார்த்தோம், அவங்க முழுக்க முழுக்க எப்படி இருக்கிறாங்கன்னு. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தேர்தல் ஆணைய பிரச்சனையாக இருக்கட்டும், வாக்குச்சீட்டு, இவிஎம், தேர்தல் பத்திரம், காஷ்மீர் பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் நம்ம நீதிமன்றம் தான், உச்ச நீதிமன்றம் தான் தீர்மானிக்கிறதா இருக்குது. அப்படி தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிற உச்ச நீதிமன்றமே இன்று தனது சொந்த தீர்ப்பை மீறி தனது சொந்த நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகளின் தீர்ப்பை மறைமுகமாக ரத்து செய்கிறது என்றால் இது ஒரு அரசியல் சட்ட நெருக்கடி அப்படின்னு தான் சொல்லணும்.
இல்ல, கவாய் அவர்கள் நெருக்கடி வந்திருக்காங்க சார் தலைமை நீதிபதி அவர்களுக்கு.
தலைமை நீதிபதி அவர்களுக்கு நெருக்கடி வந்திருக்கா இல்லையான்னு அவர் தான் சொல்லணும். அவர் ஏற்கனவே ஒரு நீதிமன்ற விசாரணையில் ஒன்றிய அரசு என்கிட்ட வந்து நிறைய வழக்குகளை விசாரிக்க விரும்பலை அப்படின்னு அவர் சொன்னார். இப்படி பல்வேறு அதிருப்தியை அவர் வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார். என்ன நடந்திருக்குன்றது தெரியலை. ஆனால் நிச்சயமாக நடந்திருப்பது அரசியல் சட்ட துரோகம், அரசியல் சட்ட மோசடி. உச்சநீதிமன்றம் அரசியல் சட்டத்தை வீழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் கூட்டாட்சி தத்துவத்தையும் அரசியல் சட்டத்தையும் வீழ்த்து தன்னைத்தானே வீழ்த்தி கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் மீது இனிமே மக்களுக்கோ கட்சிகளுக்கோ நம்பிக்கை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. எஸ்ஐஆர்ல, இவிஎம்ல எல்லாத்திலும் நம்ம பார்த்துட்டோம். இனிமேல் அதை நம்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிருக்கிற போது இனி மக்களை தான் நாம் நம்பியாக வேண்டும் அப்படின்ற நிலைமை இருக்குது. மக்கள் தான் இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்து போராட வேண்டும். அப்படி போராடினா தான் இந்த நாட்டில் ஜனநாயகம், அரசியல் சட்டம் என்பது காப்பாற்றப்படும். மொத்தத்தில் இந்த நாட்டின் ஜனநாயகம் கொல்லப்படுகிறது. உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பையே தானே மறைமுகமாக ரத்து செஞ்சால் வேற எங்கே போய் இதை கேட்க முடியும்?